அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை நேரத்தில் பத்திரிகை செய்திகளை படித்ததன் தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று தோன்றியது, நியாயம் கருதி. நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் நேட்டோ நாடுகளுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவருடைய ஹெலிகாப்டரை நோக்கி நடந்து சென்றபோது அவருடைய நடையில் ஒரு தடுமாற்றமும் ஒரு ஏமாற்றமும் தெரிந்ததை நான் கவனித்தேன். நீங்களும் கவனித்திருப்பீர்கள். தலைவர்கள் அவர்களது வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன செயலுக்கும் பொறுப்பானவர்கள். ஆனால் அமெரிக்க அதிபராக இருப்பவர்கள் மிகவும் கவனித்து நடக்க வேண்டியவர்கள். வரலாறு காட்டுகிற ஒரு பெரிய உண்மை என்ன என்றால், பல சந்தர்ப்பத்திலும் அமெரிக்காவின் பொறுப்பில் இருந்த அதிபர்கள் அவர்களது பொறுப்பின் மரியாதையை புரிந்து நடந்தவர்கள் அல்ல என்பதுதான். அமெரிக்க அதிபர், தற்போதைய அதிபர் ட்ரம்ப்பும் அப்படி ஒரு தனது பொறுப்பின் மரியாதையை புரிந்து கொள்ளாதவராகவே நடந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் சொல்வதானால் இப்போதைய இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைக்கு அவரைத்தான் காரணமாக சுட்டிக்காட்ட வேண்டும். ஈரான் ஏன் அணு ஆயுதம் தயாரிக்கிறது, அதுதானே இப்போதைய பிரச்சனைக்கு காரணம் என்று சில பேர் கேள்வி எழுப்புகிறார்கள், இதனுடைய யதார்த்தத்தை புரியாமல். ரெண்டாயிரமாவது ஆண்டுகளுடைய காலகட்டத்தில், இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தினுடைய இறுதியில் அணு ஆயுதம் தயாரிக்கிற தொழில்நுட்பத்தை ஈரான் தீவிரமாக பரிசீலிக்க தொடங்கியது. அது ஒரு சர்ச்சையாகவும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் அதிபராக பராக் ஒபாமா இருக்கிற போது அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கிற ஐந்து உறுப்பினர்களான ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், அதுபோல பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகளோடு ஜெர்மனியும் சேர்த்து கொண்டு ஆறு நாடுகள் இது சம்பந்தமாக ஈரானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டன. ஈரான் அணு ஆயுத உற்பத்தி செய்யக்கூடாது என்ற ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டன. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி, அதாவது பத்து வருஷம் ஆகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் பாக்கி இருக்கு. அப்போ ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க. ஈரான் அணு ஆயுதத்தை வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும், ஆயுதம் தயாரிக்க பயன்படுத்தக்கூடாது என்று நிர்பந்தம் செய்தார்கள். அதை ஈரான் ஏற்றுக்கொண்டது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்துச்சு. அந்த ஒப்பந்தம் பரபரப்பாக பேசப்பட்டது. பத்திரிகை படிப்பவர்களுக்கு அது நினைவில் இருக்கலாம். அப்போது ஈரானை அவர்கள் ஒரு ஒப்பந்தத்துக்கு கீழே கொண்டு வந்து விட்டார்கள் என்கிற செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினேழில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த போது அவருடைய மருமகன் ஒரு யூதர். ட்ரம்ப்புமே இஸ்ரேலுக்கு சார்பான போக்கு கொண்டவர். அவருடைய மருமகன் ஒரு யூதராகவும் இருந்தார். அவர் இந்த ஒப்பந்தத்திலே இருந்து பின்வாங்கினார், விலகி கொண்டார். ட்ரம்ப் தான் ஈரானோடு செய்து கொண்டிருந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகி கொண்டவர். முதல்ல ட்ரம்ப் தான் விலகிக்கிட்டார். இப்ப பொறுப்புக்கு வந்த பிறகு, ரெண்டாம் முறை பொறுப்புக்கு வந்த பிறகு ஈரானை அந்த ஒப்பந்தத்துக்குள் இழுத்து கொண்டு வருவதற்கு இவ்வளவு பகீரத பிராயத்தனங்களை செய்தவர் கொஞ்சம் யோசிக்கிற அல்லது உலகம் அவருக்கு நினைவுபடுத்தலை, நீங்க தான் இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறின ஆளுன்றதை நினைவுபடுத்தலை. அப்ப ஈரான் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகி கொண்ட பிறகு ஈரான் தீவிரமாக ஏன் நாம் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்கிற திட்டத்தில் இறங்கியது. அதுக்கு ஒரு நியாயமும் இருந்துச்சு. இன்னைக்கு பல பேர் வந்து ரெட்டை வேஷம் போடுறாங்க. ஈரான் அப்போது அதுக்கு ஒரு நியாயம் இருந்துச்சு. ஏன்னா மத்திய கிழக்கில் இருக்கிற நாடுகளில் ஈரானுக்கு அண்டையில் இருக்கிற ஒரு நாட்டிடம் அணு ஆயுதம் இருக்கிறது. யார்கிட்டனா இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு. அது உலகத்துக்கே தெரிஞ்ச ரகசியம். இப்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு தங்களை தாக்குகிற தொலைவில் இருக்கிற ஒரு நாட்டிடம் அணு ஆயுதம் இருக்கிற போது அதுபோல ஒரு ஆயுதம் தன்னிடம் இருந்தால்தான் தனது பாதுகாப்புக்கு சரியானது என்று ஈரான் கருதியது. இப்ப நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு என்று நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியாக இல்லை, அணு ஆயுத சோதனை நடத்தியது. அப்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த கிளின்டன் அவர்களுக்கு இந்திய பிரதமர் வாஜ்பாய் ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் அவர் சொன்ன செய்தி, எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனாவிடம் அணு ஆயுதம் இருக்கிற போது நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்காமல் இருந்தால் அது எங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு சமநிலை இருக்காது என்று கருதித்தான் அணு ஆயுதம் தயாரிச்சோம்ன்ற ஒரு செய்தியை சொன்னார். அப்ப இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டிடம் அணு ஆயுதம் இருக்கிற போது, அதுவும் சண்டைக்கார நாட்டிடம் அணு ஆயுதம் இருக்கிற போது, ஈரான் தானும் அணு ஆயுதம் தயார் செய்து கொள்வதற்கான ஒரு நியாயம் இருந்தது. இப்ப ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கிறது என்று பேசுகிற எல்லோருமே இரட்டை வேடம் தான் போடுகிறார்கள். அப்ப ஈரான் வந்து பக்கத்தில் இருக்கிற இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் இருக்கிற போது நான் ஏன் வைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற வகையில் அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தது என்பதுதான் யதார்த்தம். இன்னும் கூட உலக அணு ஆயுத ஆராய்ச்சி நிறுவனங்கள், முகமைகள் ஈரானிடம் அணு ஆயுதம் ஈரான் தயாரித்து விட்டதாக சொல்லவில்லை, அந்த முயற்சியில் இருக்கிறது என்றுதான் சொல்லுகின்றன. என்ரிச்மெண்ட் என்கிற வார்த்தையைத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார். அவர்கள் பயன் தயாரிச்சிடக்கூடும் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இஸ்ரேலிடத்தில் அணு ஆயுதங்களே இருக்கிறது. நூற்றுக்கணக்கான அணு ஆயுதங்களை வைத்திருக்கிற இஸ்ரேலை கேள்விக்குள்ளாக்காமல் ஈரானை கேள்விக்குள்ளாக்கி இன்று ஒரு பெரும் யுத்தத்தின் முடிவில் யுத்தத்தை நடத்தி அமெரிக்காவினுடைய சக்தி வாய்ந்த விமானங்களை பயன்படுத்தி ஈரானில் ஒரு தேவையற்ற தாக்குதலை நடத்திய பிறகு அமெரிக்க அதிபர் தளர்ந்து போய் நடந்து போகிறார் என்றால் அந்த ஒரு தலைவனுடைய தவறான முடிவுகள் வரலாற்றில் எவ்வளவு பெரிய பள்ளங்களை, எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது என்பது யோசித்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு சங்கடமாக இருந்தது. தலைவர்களாக இருப்பவர்கள் அவர்களுடைய ஒரு சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்கிற போது ஒரு பெரிய தவறு இனி வரலாற்றில் எவ்வளவு பெரிய சோகங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பது பெரிய கவலையை தருகிறது. அமெரிக்க அதிபர் மாத்திரம் தளர்ந்து நடக்கல, வரலாறே தளர்ந்து நடப்பதாக தோன்றியது.